பயடாங்களே ஆமா வடிதவரி போன உனக்கு சரியான வழிகாட்டத்தான் வரச்சோன்னு அப்படின்னா நீங்க சொல்றது எனக்கு புரியல உன் கழுத்துல இருக்கிறது திருட்டு தாலி என்று கேள்விப்பட்டேன் உங்க மகனுக்கு அந்த பழக்கம் கூட இருக்கா காசு கொடுத்து என்கிட்ட காசை பற்றி என் பையனை உனக்கு மான ரக்கம் இல்ல நான் தெரியாமதான் கேக்குறேன் ஒரு பொண்ண அடையிறதுக்கு பணத்தை வாரி வாரி இறைக்கிறீங்க உங்க காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காரி காரி துப்புறீங்க என்ன சார் நியாயம் நீ அதிகமா பேசுற மரியாதையா சொல்ற நீ என் மகனோட பழகுனதுக்கு ரேட்டு லட்ச ரூபா வேற பயில பாரு மனுஷன்னா அது நீ தான் யா உன் மரியாதைக்கு தகுந்த மாதிரி நீ ரேட்டை கொடுத்துட்ட ஏன் மரியாதை என்னன்னு நான் உனக்கு காட்டுவேனா இந்த, ஒண்ணு மகனுக்கு நான் குடுக்கிற வேலை இத எடுத்துக்கிட்டு மரியாதையா உன் மகனை ஏன் வீட்டுக்கு அனுப்புது மஞ்சு மணி நான் மஞ்சுட் என் பேர் அனுராதா

உனக்கு எனக்கு அறிமுகம் இல்லைனாலும் உன்னை பத்தி மஞ்சள் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா சுத்தி வளைச்சு பேசணா விரும்பல அணு உங்க மருமகளா ஏத்துக்க முடியுமா இல்ல முடியாதா எப்பப்பா இந்த பிசினஸ்க்கு பிசினஸ்க்கு அதுதான் அவல பெண்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது மனிதாபிமானம் உள்ள எந்த மனுஷனும் செய்யக்கூடிய காரியம்தான் ஒரு சின்ன சந்தேகம் இதுல மனிதாபிமானம் மட்டும் தானா சிச்சி எந்த உருவமே உங்களுக்கு புரிஞ்சும் இல்லையா அணு என் சொந்த தங்கத்தியா ஏத்துக்கிட்டேன் முதலாளி சிஸ்டர் செஞ்சு விவரம் முடியாத ஆளா இருக்கிறியாப்பா அவன தங்கச்சியா ஏத்துக்கிறதுக்கு பதிலா தாரமா ஏத்திருந்தா நமக்குள்ளாக அந்த தகராலே வந்திருக்காரு என்ன சொன்ன அணுவோட வாக்கு பிரச்சனை மட்டும் இல்லைன்னா உன்னை கழுத்தை நெரிச்சு கொண்டிருப்படாதப்பா உட்காரு பொறுமையா பேசுவோம் அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல அந்த அநாத பொண்ணு என் வீட்டுல தனியா இருக்கா மனவேதனைகளை தற்கொலை பண்ணிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்குல்ல நான் உடனே போகணும் உங்க முடிவு இந்த மாதிரி அண்ணன் இருக்கும்போது அவளைய மருமலா ஏத்துக்கிறதுக்கு எனக்கு என்ன கஷ்டம் கொஞ்சம் இழுங்க வந்த காளி என்ன ஜுமா

மருமகளை நாளைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு சார் இவ்வளவு சீக்கிரம் நீங்க சம்மதிப்பீங்க நான் இல்ல எனக்கும் இருக்குல்ல இருதயத்தை சொல்றாரு நான் வரேன் போயிட்டு வாங்க யாரா இருந்தா உனக்கு என்ன மரியாதையா என்னோட வந்துருங்க உன் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல மரியாதையா என்னோட வந்துடு வந்துடு ஐயா நான் காலி பேசுறேன் சொன்னபடி செஞ்சிட்டேல நீங்க சொன்ன மாதிரி அணுவ கடத்திட்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்ச அவ என்ன கடுமையை ஏத்து போறா எதிர்பாரா விதமா அது கொலையில முடிஞ்சு போச்சுங்க இப்ப என்னைய பண்றது யாருக்கும் தெரியாம சீக்கிரமா வீட்டுக்கு போ சரியா ஹலோ போலீஸ் ஸ்டேஷனா இங்க கராத்தே கணேசன் வீட்டுல ஒரு கொலை நடந்திருக்கு அப்படியா நீங்க சீக்கிரம் போனீங்கன்னா அவங்க பாடியை மறக்க முடியாது முதல்ல அந்த கட்டையை வாங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இன்ஸ்பெக்டர் நான் சொல்றது நம்புங்க ஏதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல பேசிக்கலாம் கான்ஸ்டபிள் பாடிய போஸ்ட் மாற்றத்துக்கு அனுப்புற கேட்பாடு